இலங்கையில் பாராளுமன்ற பொது தேர்தல் வருது. இது எதனால் வந்துச்சு அப்படின்னா, நம்ம ஒன்று ரெண்டு வீடியோவில் முன்னாடி சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கோம் உங்க கூட. இப்போ வந்து இன்னும் அருமையான சில விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணலான்ற ஒரு விருப்பம். செப்டம்பர் மாதம் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போது ஜனாதிபதி தேர்தல் நடந்தது இலங்கையில். அதில் வந்து யாருமே எதிர்பாராத விதமாக அனுரா குமார திசைநாயக அப்படிங்கிறவர் வெற்றி பெற்றார். அவர் வந்து என்பிபி அப்படிங்கிற பார்ட்டியை சேர்ந்தவர். அவர் அதாவது தேசிய மக்கள் சக்தி அந்த பார்ட்டியை சேர்ந்தவர். அவர் கூட வந்து அப்சல்யூட் மெஜாரிட்டியில் ஒன்றும் தேர்ந்தெடுக்கப்படலை. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு நாற்பத்தேழுலேருந்து நாற்பத்தெட்டு சதவீத வாக்குகள் தான் வாங்கினார். ஆனால் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இலங்கையில் ஒரு சிஸ்டம் என்ன அப்படின்னா, செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் ஆர் செகண்ட் சாய்ஸ்னு வர்றதுல அவர் எல்லாரையும் முந்தி மேலே வந்துட்டார். அதனால் அவர் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சரி, இப்போ ஏன் பாராளுமன்ற தேர்தல்? ஏற்கனவே பாராளுமன்றம் இருக்குது, அதுக்கான தேர்தல் இப்போ என்ன அவசியம், எதனால நடக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த தேசிய மக்கள் சக்தி, அதாவது அனுரா குமார திசைநாயக்கோட பார்ட்டிக்கு வெறும் மூணு எம்பிஸ் தான் வந்து இதில் இருக்கு, பார்லிமெண்ட்ல இருக்காங்க. மொத்தம் இரநூத்தி இருபத்தஞ்சு சீட்டு, எம்பி சீட்டு. அதில் மூணே பேர் தான் இருக்காங்கன்னும் போது இவரால் வந்து அரசையோ இல்லை ஒரு அமைச்சர்களையோ அது அமைக்க முடியாது. இருபத்தஞ்சு அமைச்சர்கள்ல மூணு பேர் போயிட்டாக்க மிச்சம் இருபத்தி ரெண்டு பேர் அப்போசிஷன் பார்ட்டிலேருந்து தான் வருவாங்க. அவங்க ஒன்றும் உங்களுக்கு கோஆப்ரேஷன் கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பா பார்லிமெண்ட்டை கலைச்சிட்டு பதினாலாம் தேதி நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்லிமெண்ட்டுக்கான புதிய election நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு, அறிவிச்சிட்டாங்க. இது முதல் தரம் கிடையாது. இலங்கையில வந்து இந்த மாதிரி ஆட்சி மாற்றங்கள் வந்ததுன்னு வச்சு, ஒரு உதாரணத்துக்கு பிரேமதாசார் அவரோட பையன் கூட இப்போ போட்டி போட போறார். அந்த பிரேமதாசாவும் இதே மாதிரி தான் இந்த ஜனாதிபதி தேர்தலில் வென்று வந்த உடனே அவருக்கு வந்து பார்லிமெண்ட்ல பெரும்பான்மையான எம்பிக்கள் இல்லை. உடனே அதை கலைச்சிட்டு புதுசாக election வச்சு தன்னுடைய கட்சி எம்பிக்கள் ஜெயிக்க வச்சு வந்தார் அவர். அதனால இது ஒன்றும் புதுசு கிடையாது, அது ஏற்கனவே நடந்திருக்கிறது தான் அது. சரி, இதுல எந்த மாதிரி election எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூ மொத்தம் இரநூத்தி இருபத்தி அஞ்சுல வந்து ஒரு நூத்தி தொண்ணூத்தி ஆறு அது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய எம்பிக்கள். அது தவிர வந்து தேசிய ஒரு லிஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும். மிச்சம் வந்து ஒரு இருபத்தி ஒம்பது சீட்டு. அந்த லிஸ்ட்டு படி யார் வந்து பார்ட்டியில் எந்தெந்த மாகாணங்களில் யார் யாரெல்லாம் ஜாஸ்தி ஜெயிக்கிறாங்களோ அங்கேருந்து வந்து அந்த லிஸ்ட்டு படி இருக்கக்கூடிய சில அரசியல்வாதிகளை எம்பியாக போடுவாங்க. இரநூத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு நூற்றி பதிமூணு சீட்டு எந்த கட்சி வெற்றி பெறுகிறதோ அவங்க வந்து பெரும்பான்மையான கட்சியாக மாறும். அதனால என்ன நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது பில்லு கில்லு பாஸ் பண்ணணும்னா அந்த பெரும்பான்மை இருக்கும்போது அது சுலபமாக இருக்கும். இல்லைன்னா மற்றவங்களை சார்ந்து இருக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ வந்து தன்னுடைய கொள்கைகளை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள் மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக இருந்தால். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, கூட்டாட்சி முறை வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வராது. ஏன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே நம்ம பாருங்க, கூட்டணியா இருந்து தான் வெற்றி பெறுறாங்க. ஆனால் வந்து ஆட்சியில பங்கு கிடையாது. ஓகே, ஜெயிச்சா நம்ம எல்லாரும் ஜெய் சேர்ந்து ஜெயிச்சிருக்கோம், அவ்வளோதான். ஆட்சியில் மினிஸ்டர் பங்கு அதெல்லாம் கேட்காது. ஏதாவது ஒரு வாரிய தலைவராக வேணால் போடுவாங்க, அந்த மாதிரி வேணா இருக்கும். எல்லா நாட்டிலையுமே அந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஒன்லி ஃபார் தமிழ்நாடு மட்டும், எல்லா இடத்துலையும் அப்படி தான் நடக்குது. சரி, இது ஒரு பக்கம். இப்போ இந்த election நடக்க போகுது. இதில் வந்து மொத்தம் எழுபத்தி ஏழு கட்சிகள் பார்ட்டிசிபேட் பண்ணுது. இதில் ஆனால் மூணு முக்கியமான கட்சிகளை மட்டும் நம்ம பார்த்துக்கோம். ஒன்று வந்து அனுரா குமார திசைநாயகோட தேசிய மக்கள் சக்தி கட்சி, அது ஒன்று, அது ஒரு முக்கியமான கட்சியாக பார்க்கப்படுகிறது. இதுக்கு அடுத்ததாக எதை பார்க்கலாம் அப்படின்னாக்கா, இந்த சஜித் பிரேமதாசா, அதாவது பிரேமதாசா முன்னாள் பிரசிடென்ட்டாக இருந்தார், அவருடைய பையன் பிரேமதாசா வந்து பல இதனால ஒரு ஒரு தகாத முறையில் ஒரு இறந்து போனார். உடனே இவர் சஜித் பிரேமதாசா அங்கேருந்து வந்து கொலம்போல நின்று எம்பியா ஜெயிச்சு வந்தார். அவர் போன எலெக்ஷன்ல பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு, ஜனாதிபதி தேர்தலுக்கு போட்டியிட்டார். ஆனால் வெற்றி பெற முடியல. அவர் வந்து யுனைடெட் டெமோக்ராட்டிக் பார்ட்டின்னு இருந்ததுலேருந்து பிரிஞ்சு வந்து தனியாக பார்ட்டி ஆரம்பிச்சிருக்காரு. அது என்ன, சமாகி ஜன பலவேகா பாலவேகயா அப்படின்ற பேர் அது, சமாஜி ஜன பாலவேகயா. அந்த கட்சியை அவர் புதுசாக ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு பேரினவாத கட்சின்னு ஏற்கனவே அது மேலே ஒரு முத்திரை குட்டப்பட்டிருக்கு. ஏன்னா பிரேமதாசா வந்து தமிழர்களுக்கு எதிராகத்தான் பல நடவடிக்கைகளை எடுத்தாருன்னு தெரியுது. ஸோ இவரும் அப்படி இருப்பாரா என்னன்னு தெரியாது. ஆனால் முத்திரை இருக்கு அவர் மேலே. அது சரி. இப்போ வந்து இப்போ ஜனாதிபதியா இருக்கிற நமக்கு வந்து இவரை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு, நான் சொல்லிட்டேன். அதாவது சஜித் பிரேமதாசாவை பற்றி, அவர் லண்டனில் படித்தவர், எக்கனாமிக் படித்தவர். ஆனால் அவர் வந்து அனைவரை அனைத்து இனங்களையும் அரவணைத்து செல்லக்கூடியவர் அல்ல, பேரினவாதம் சார்ந்தவர் அப்படிங்கிற குற்றச்சாட்டு அவர் மேல இருக்கு. இப்போ இருக்கிற ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரா குமார திசைநாயக தான். சரி, இவர் வந்து இப்ப எப்படி இருக்காருன்னா எல்லாரையும் அரவணைச்சு போகணும். இவரை பத்தி எந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் இருந்தது முன்னாடி அதையும் நம்ம பார்த்துட்டு இப்ப எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் பெட்டரா புரிதல் ஏற்படும் நமக்கு. இவர் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட் விங் பார்ட்டி அப்படின்னு தான் சொல்லப்பட்டார். அதே மாதிரி இப்ப பேரை வந்து தன்னுடைய கட்சியின் பேரை வந்து ஜேவிபி அப்படின்னு இருந்தது, ஜனதா விமுக்தி பெரமுனா அப்படிங்கிறது. அந்த ஜனதா விமுக்தி பெரமுனா வந்து டெட் அகென்ஸ்ட் நம்ம தமிழர்களுக்கு எகென்ஸ்டா இருந்தது. பல நிகழ்வுகள் எடுத்து செஞ்சாங்க. அப்ப அவர் அந்த ஜனதா பிரமுக்த பிரமுக்தி விமு ஜனதா விமுக்தி பெரமுனா அந்த கட்சியில தான் இருந்தார் அவர். கொஞ்சம் மன்னிச்சுங்க, ஏன்னா இந்த ஸ்ரீலங்கன் நேம் எல்லாமே ஒரு மாதிரியா இருக்கும் ப்ரொனன்சியேஷன், அதனால தயவு செஞ்சு பொறுத்துக்கொள்ளும். அடுத்தது வந்து ஆவதுல தான் இருந்தார். ஆனா அப்ப அவர் எக்ஸ்ட்ரீம் லெப்டிஸ்டா இருந்தும் கூட பல செயல்கள் வந்து அதாவது சமூக ரீதியான நல்ல விஷயங்களை தான் அவர் செஞ்சிருக்காரு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். நான் ஜென்ரலாகவே லெப்டிஸ்ட் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சோசியலிசம் சோசியலிசம்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. பட் இவர் ஏதோ ஓரளவுக்கு செஞ்சிருக்காரு, பேசுறதோட நிறுத்தாம கொஞ்சம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிற பதிவுகளையும் நான் படித்தேன். அது அதில் வந்து அவர் வந்து மக்கள் வந்து ஒரு மாதிரி கொதிச்சு எழுந்துட்டு இருந்தாங்க. இந்த ராஜபக்ஷே, ரணில் விக்ரமசிங்கே, பசில் ராஜபக்ஷே, இந்த மாதிரி எல்லார் மேலேயும் ஓகே கோத்தபய ராஜபக்ஷே நாட்டை சுரண்டி தின்னுட்டாங்க அப்படின்ட்டு அந்த கோபத்துல வந்து இந்த அனுரா அப்படி செயில் த்ரூ அப்படின்னாங்களா, அந்த மாதிரி நீந்தி கரை சேர்ந்து விட்டார், பிரசிடென்ட் ஆயிட்டார். அவர் இப்ப என்ன செஞ்சிருக்காருன்னா, லெப்ட் விங்ல இருக்கிறவங்களே எதிர்பார்க்காத சில செயல்களை கண்ணில் எடுத்து செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. முதல்ல நம்ம வந்து மற்றதை விட்டுடுங்க, நம்ம தமிழ் மக்கள் ஸ்ரீலங்கால இருக்கிறவங்கள பத்தி மட்டும் இவர் எந்த மாதிரி முன்னெடுப்புகள் செஞ்சிருக்காருங்கிறத ஒன்று ரெண்டு பார்த்தோம். இவர் வந்து சமீபத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடியே அது யாழ்ப்பாணத்துல இருக்கிற தமிழர்கள் மத்தியில போய் பப்ளிக் மீட்டிங் போட்டிருக்காரு. அந்த மீட்டிங்ல வந்து அவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காருன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இது மாதிரி ஒரு பிரசிடென்ட் வந்து தமிழ் மக்களை நேரடியா சந்திச்சு அவங்கள குறை கேட்டு அவங்களுக்கு ஆதரவா பேசி மீட்டிங்லையும் கேட்டு எல்லாம் பண்ணியிருக்காருன்னா இது பல வருடங்களுக்கு அப்புறமா நடக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான நிகழ்வாக நான் படித்தேன். நாலஞ்சு பத்திரிகைகள் எழு கண்ணா அப்படின்னா எல்லார பத்தியும், ஈவன் anura kumara dissanayake பத்தியுமே நிறைய பேர் கடுமையான விமர்சனங்கள்லாம் வச்சிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா எனக்கு வந்து இதை உங்க கூட ஷேர் பண்ணும்போது இது மட்டும் ஷேர் பண்ணா போதும் அப்படின்னு நினைச்சேன். என்ன அப்படின்னா, முதல்ல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, தமிழர்களை முதல்ல நான் மதிப்பேன், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இன்க்ளூசிவ் ஆட்சி தான் நான் நடத்துவேன், எல்லோருக்குமான ஆட்சி, இது அப்படியே தான் இருக்கும். அடுத்தது, உங்ககிட்ட இருந்து பிடுங்கப்பட்ட நிலங்கள், வீடுகள் நான் எல்லாத்தையும் திருப்பி கொடுக்கறதுக்கு உத்தரவாதம் தருகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது வந்து முக்கியமா இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த கிழக்கு மாகாணம் மற்றும் வடக்கு மாகாணம், இந்த ஜாஃப்னா அந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்து நான் வந்து ப்ரொவிஷனல் தேர்தல் அறிவிப்பேன், அதை நடத்துவேன் அப்படிங்கிறார். அறிவிக்கிறது அதை நடத்திடுவேன் அப்படிங்கிறார். இதனால வந்து தமிழ் மக்களுக்கு வந்து ஆட்சி ஒரு அமரக்கூடிய இது வரும். அடுத்ததா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, கூட்டாட்சி இருக்கும், அதுல தமிழர்களுக்கு மிக ஆதரவு இருக்கும், கொடுப்பேன், பகிர்வு இருக்கும் அப்படிங்கிறார், அதிகார பகிர்வு இருக்கும் அப்படிங்கிறார். இது சொல்லியிருக்கார தவிர அந்த தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட்டை பத்தி அவர் சொல்லலை. அந்த தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட் அப்படி பதிமூணாவது சட்ட திருத்தம் என்ன சொல்லுது அப்படின்னா, அதிகார பகிர்வு, ஆட்சியில் பங்கு, இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லுது அது. அதனால அது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து Part of the government and various institution அப்படிங்கிறது தான் நான் இங்கிலீஷில் படித்தது. அந்த தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட் கொடுக்கக்கூடிய சலுகைகள் என்ன அப்படின்னா, இதை வந்து இப்போ இருக்கிற இந்திய அரசு க ரொம்ப ஸ்ட்ராங்காக இதை சஜஸ்ட் பண்ணி, இதை நீங்கள் வந்து பதிமூணாவது ஷரத்தை வந்து கொண்டு வரணும், கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தவிர இன்னொரு முக்கியமான அறிவிப்பு என்ன கொடுத்துருக்காருனாக்கா, ஃபிஷரிஸு. அந்த ஃபிஷரிஸ் மினிஸ்ட்ரி வந்து டக்ளஸ் தேவானந்தான்னு ஒருத்தர் கையில் இருந்தது, அதை பார்ப்போம் அதை அடுத்ததா. அதுக்கப்புறம் வந்து டூரிசம், இந்தியாவிலிருந்து குறிப்பாக தமிழர்கள் டூரிசம், இதெல்லாம் நான் நல்லா எடுத்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இதெல்லாம் வேணும் அப்படின்னும் போது அவருக்கு என்ன முக்கியமாக தேவைப்படுது அப்படின்னா, ஒரு முக்கியமான நாடு தனக்கு ஆதரவு அளிக்கணும். ஏன்னா இன்டர்நேஷ்னல் இது இல்லாமல் எந்த இதுவும் இல்லாமல் பண்ண முடியாது, தனி ஒரு நாடு. ஏன்னா இலங்கையின் பொருளாதாரம் வந்து மிகவும் வீழ்ந்த நிலையில தான் இருக்கு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னெடுக்கிறதுக்கு இந்தியா உதவி செஞ்சு வந்துகிட்டு இருக்கு மேலே. ஐஎம்எஃப் லோனாக இருக்கட்டும், அதனுடைய ரீபேமெண்ட்டாக இருக்கட்டும், அதை ரீஷெட்யூல் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இந்தியாவினுடைய பங்கீடு இல்லாமல் அங்கே ஒன்றும் நடக்காது அப்படிங்கிற ஸ்டேஜ். அதை வந்து திறமையாக இதை உணர்ந்துட்டார். யங் மேன் திசைநாயகே ஒரு யங் மேன். அதனால் அவர் அதை உணர்ந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, ரொம்ப க்ளோஸாக வந்து இந்தியாவோட, குறிப்பாக அவர் யார் யாரோட கூடலாம் பேசியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பிரசிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த மீட்டிங்லாம் நடந்தது. ஒன்று வந்து ஜெய்சங்கர், நம்மளுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர். அடுத்தது வந்து அஜித் தோவல், பாதுகாப்பு. ஓகே, இவங்க கூடலாம் கலந்து ஆலோசித்து நம்ம நாடு முன்னேறணும், எக்கனாமிக்கல் ப்ராக்ரஸ் டெவலப்மெண்ட் எல்லாம் இருக்கணும் அப்படின்னா இந்தியாவை சார்ந்து அவங்க கூட நல்லதை எடுத்துக்கிட்டு நம்ம முன்னேறணும், அதற்கான வழிமுறைகளைத்தான் அமைக்க வேண்டும், கையெடுக்கணும், முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காரு. இது வந்து ஒரு நல்ல புரிதல் அவருக்கு. இந்த புரிதலும் இந்த மாதிரி அவருடைய சில சொற்களும் வெளியில சொற் பேசுறதும் பார்க்கும்போது அவர் வந்து ஒரு நேஷனலிஸ்டாக இருக்கார். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். லெஃப்ட் பாலிசியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகிறார் அப்படின்னு. எதனால அப்படின்னா, தேர்தல் போது வாக்குறுதி கொடுத்தார், நான் வந்து எல்லாமே சோசியலிஸ்ட் ரிஃபார்ம்ஸு, சோசியலிஸ்ட் ஹெல்ப், மக்களுக்கு தான் செய்வேன், அதை செய்வேன், இதை செய்வேன், டேக்ஸை குறைப்பேன், இது மாதிரி நிறையா. ஆனால் அதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வராதுன்னு அவருக்கு வெகு சீக்கிரத்தில் புரிஞ்சு போச்சு. ஐஎம்எஃப் இல்லைன்னா ரீஷெடியூல்லாம் பண்ண மாட்டாங்க, லோனை உடனே கட்டுன்னுவாங்க அப்படின்னு. அதில் இந்தியாவினுடைய தலையீடு இருக்குது, அதில் புரிதல்லாம் இருக்குது அப்படின்னும் போது தனக்குமே ஒரு மிக நல்ல விதத்தில் ஒரு புரிதல் ஏற்பட்டுள்ளதாகத்தான் அவருடைய சொற்கள் வெளிப்பாடுகள் எல்லாமே இருக்குது அப்படிங்கிறது நமக்கு புரியுது. So he has become a totally changed man. அதுதான் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கிற லெஃப்டிஸ்ட் மட்டும் இல்லை, சைனாவில் இருக்கிற லெஃப்டிஸ்ட்டு, இந்தியாவில் இருக்கிற லெஃப்டிஸ்ட்டு, இந்த மாதிரி பல லெஃப்டிஸ்டுகளுக்கு வந்து ஒரு அதிர்வை ஏற்படுத்தி ஒரு அசிடிட்டியும் உண்டாக்கியிருக்குன்னு சொல்லணும். அந்த மாதிரி என்னடா அது நம்ம ஆளுன்னு நினைச்சா இவர் வேற மாதிரி போயிட்டு இருக்காருங்கிற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பிரச்சனை இல்லை, ஓகே, இது this is the இன்னைக்கு இருக்கிற நிலைமை இதுதான். இந்த மாதிரி இருக்கும்போது தான் இவர் என்ன, ஸோ இதுக்கு வந்து இவர் வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னா, எதிர்பார்ப்புகள், அதாவது அவருடைய நடவடிக்கைகள், உடல் மொழி, சொற்மொழி இதெல்லாம் பார்க்கும்போது எஃப்டிஏ அப்படிங்கிறத போடுவார். ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட், யார் கூட, குறிப்பாக இந்தியாவோட. டூரிசம் பேக்கேஜஸ் அனௌன்ஸ் பண்ணுவார், இந்தியா அதுக்கு உதவி செய்யும், இந்த மாதிரி அதெல்லாம் செய்யும். அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட், இந்தியாவிலிருந்து வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சு தொழிற்சாலைகளோ மற்ற விதமான இதுகளையோ முன்னெடுப்பார். இதுதான் அவருக்கு வந்து எக்கானமியை ரிவைவ், பொருளாதாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான செயலாக பார்க்கப்படுகிறது. ஆக மொத்தம் அவருக்கு இருந்த நெகட்டிவ் வியூஸ்லேருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பாசிட்டிவ்க்கு வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. ஸோ அவர் அனௌன்ஸ் பண்ணது election டயத்தில், பிரசிடென்ட் election டயத்தில் அனௌன்ஸ் பண்ணுறது பண்ணிட்டாரு. இப்போ நடவடிக்கைகள் வேற மாதிரி இருக்கு. இதுக்கு தான் வந்து ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்கு, win first become gentleman later. முதல்ல வெற்றி அடை, அதுக்கப்புறமா உன்னை ஜென்டில்மேனாக நீ காம் வாழ்ந்து காட்டு, அதுதான் சரியான வழி. நான் முதல்ல ஜென்டில்மேனாக இருப்பேன் அப்படின்னா அப்புறம் அந்த மகாத்மா காந்தி மாதிரி தான். அப்புறம் என்ன ஆகும்னா முதல்ல ஜென்டில்மேன், பின்னாடி வர்றதெல்லாம் கேவலங்கிற மாதிரி ஆகிடும். அந்த அந்த மாதிரி இல்லாமல் இவர் முதல்ல வெற்றி பெற்று இப்போ அவர் ஸ்லோலி ஸ்லோலி தன்னுடைய கொள்கைகள் எல்லாம் மாற்றிக்கிட்டு வரார், ஜென்டில்மேன் ஆகிட்டு வர்றார் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். அது சரி, இந்த மாதிரி இருக்கும்போது இவர் என்ன என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை தவிர பலவிதமான முன்னெடுப்புகள் பொலிட்டிக்கல் ஜியோ பாலிட்டிக்கல் வகையில் செய்ய வேண்டியது எல்லாமும் செய்ய போகிறார். இந்த மாதிரி இவர் செஞ்சு இந்த ஜேவிபியிலேருந்து மாற என்பிபியாக மாறினது, இந்த மாதிரி தமிழ் மக்கள்கிட்ட போய் இதை மாதிரிலாம் நிறையா செஞ்சிருக்காருன்னு சொன்னோம். இதை தவிர அவர் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டிலிருந்து மீன் பிடிக்க செல்லக்கூடிய மீனவர்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கச்சத்தீவில் ஒரு மாதிரி புரிதல் ஏற்படும், அதற்கான முயற்சிகளை நான் மேற்கொள்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம பார்க்கும்போது, அதை இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஈஸ்டர் சண்டே அங்கே வந்து ஒரு சர்ச்சு பிரிவினைவாதிகளால் தாக்கப்பட்டது. அதற்கான நீதியை கண்டுபிடித்து அந்த யார் யாரெல்லாம் அதில் இன்வால்வ் ஆயிருந்தாங்களோ அவங்களெல்லாம் கண்டுபிடிச்சு தண்டனை கொடுத்து நீதி நிலைநாட்டப்படும் அப்படின்னு ஒரு உறுதிமொழி கொடுத்துருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒருத்தர் பேசுறாரு அப்படின்னும் போது மக்கள்கிட்ட கண்டிப்பாக எதிர்பார்ப்பு ஜாஸ்தியாகும். ஆனால் நான் பல முறை சொல்லியிருக்கேன், எந்த அரசியல் கட்சியுமே பல விதமான அனௌன்ஸ்மெண்ட்டும் அது வாக்குறுதிகளும் அள்ளி வீசுவாங்க. ஆனால் மக்கள் வந்து எப்படின்னா ஒரு நாற்பது சதவீதம் அதில் வந்து அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினாலே அந்த கட்சி மேலே ஒரு அபரிமிதமான நம்பிக்கை வந்துடும். ஆனால் எங்க பிரச்சனை வருது அப்படின்னா, ஒரு அஞ்சு பர்சன்ட் கூட அவங்க கொடுக்குற வாக்குறுதியை நிறுத்த நிறைவேற்ற மாட்டாங்க. இதுதான் பிரச்சனை. பட் இப்ப இவர் சொல்லியிருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா, இவர் வந்து ஒரு ஃப்ரீபி கொடுப்பேன், இல்லை அவங்களுக்கு பணம் கொடுப்பேன், அந்த மாதிரி எதுவும் சொல்லலை. டாக்ஸை குறைப்பேன், அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லல. மக்கள் இரு பல்வேறு இன மக்கள் ஸ்ரீலங்கால இருக்கிறதுனால அவங்க எல்லாரையும் ஒண்ணு சேர்ப்பேன், ஒன்றும் பிரச்சனை பிரயோஜனமே கிடையாது. சண்டை போட்டு சண்டை போட்டு கடைசியில என்ன ஆச்சு சொல்லுங்க. அவரவர் தன்னுடைய நிலைமையும் நல்ல நிலைமையை இழந்ததுதான் மிச்சம். அது இந்த பக்கம் இருக்கிற இனவாதம், இனவ இனங்களோ இல்லை அந்த பக்கம் இருக்கிற இனங்களோ, ரெண்டு இனங்களுமே இல்லை பல இனங்கள் ஒன்று சேர்ந்து போராடி கஷ்டப்பட்டு எல்லாம் செஞ்சதுல ஒன்றும் ஆக போறது கிடையாது. யாருக்கு என்ன நன்மை கிடைச்சது? துன்பம் தான் மிச்சது, துக்கம் தான் மிச்சம் மிஞ்சுது, வேற ஒன்றும் ஆகலை. ஸோ இப்போ அந்த மாதிரி ஆங்கிள் இவர் எடுக்கிறாருன்னும் போது இலங்கையை ஒரு உன்னதமான நாடா கொண்டு வரணுங்கிற ஆசை அவருக்கு அடி மனசுல இருக்குங்கிறது நல்லாவே வெளியே தெரிய வருது. இதுதான் முக்கியமான விஷயம். சரி, இப்போ மற்ற எதிர்கட்சிகள்லாம் எப்படி இருக்கிறத, எது மாதிரி ரியாக்ட் பண்றாங்க, என்னென்ன மாதிரிலாம் போயிட்டு இருக்கிறத இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.